நானும் மதுரைக்காரன் தான்டா.
தம்பி, நான் குட்டி கதை சொல்ல நல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
பெரியாரா இன்னைக்கு நாட்டில் வந்து யார் யாரெல்லாம் பயன்படுத்தணுங்கிற ஒரு சிறு விவஸ்தை கூட இல்லாமல் அண்ணன் Seeman வந்து தன்னுடைய லேமினேட்டுக்காக பெரியாரை ஃபுல்லாக பயன்படுத்தி தன்னுடைய கவனத்தை ஃபுல்லாக ஈர்த்து கேட்டால் இப்போ வந்து என்னங்கிறாரு, எப்படி ஒரு வாரம் உங்களை பூரா நான் பேச வச்சேன் என்னை பற்றி, இதுக்கு தான்டா நான் பெரியாரை திட்டினேன். இதே நம்ம Seeman அண்ணன் தான் வந்து ஆதி காலங்களில் தான் வந்து அரசியல் ஆணியை அடிக்கும் போது Seeman அண்ணன் பெரிய பெரிய ஆட்களை வந்து பயன்படுத்தணும் அப்படின்ட்டு பெரிய தலைவர்களை பூரா உள்ளே கொண்டு வந்து இவங்களை கொண்டு வந்தால் தான் நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து சாப்பிட முடியும், வளர முடியும் அப்படிங்கிற ஒரு கொள்கைக்காக பெரியாரை பூரா பெருமையாக பேசிகிட்டு இருந்தார் அந்த காலத்தில்.
தந்தை பெரியார் இந்த மண்ணில என் அருமை சகோதரிகள் வாகனம் ஓட்டுகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள், காவல்துறையிலே பணி செய்கிறார்கள், ராணுவத்திலே பணி செய்கிறார்கள், கல்லூரி விரிவுரையாளராக இருக்கிறார்கள், இந்த நாட்டில் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், பெரும் பெரும் பதவியில் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவன் தந்தை பெரியார் என்ற ஒப்பற்ற தலைவன் என்பதை என் அருமை தாய்மார்களும் என் உடன் பிறந்த சகோதரிகளும் மறந்துவிடக் கூடாது.
இப்போ இதே அண்ணன் தான் நைட் ஆனால் 8 மணிக்கு மேலே மால்ட் விஸ்கி சாப்பிட்டுட்டு அண்ணன் வந்து பேசுகிற கொடுமையான ஆடியோக்கள்லாம் லீக் ஆகி இன்னைக்கு காரி துப்புறாங்க.
உங்களை கருவறுத்து தாலி புதைக்கிறதுக்கு வந்தவன்டா நானு. திராவிடம் பெரியார் நீங்க இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, கொன்னு புதைச்சிட்டு தான் போவேன். பெரியாரை வச்சு சோறு திங்கிற பெரியார், பெரியார் எனக்கு சோறு போட்டது நாங்கடா.
இவங்க கட்சியில இருந்து மாசம் 2000 பேர் 3000 பேர் அசால்ட்டா விலகிக்கிட்டு இருக்காங்க. இது என்னடா விலகுறீங்கன்னு கேட்டா அந்த ஆளு இப்படி பண்ணா ஜாதி மதங்கள் இல்லாத ஒரு உலகத்துல தான் நான் வந்து பூத்த பூடா அப்படின்னு சொன்னானே ஒவ்வொரு ஊருக்கு போய் அந்தந்த ஜாதியை பத்தி பெருமையா பேசுறது, அடுத்த ஜாதிக்காரனை திட்டுறது, ஜாதி அரசியலே வேணான்னு சொன்ன நம்ம Seeman அண்ணே இன்னைக்கு ஊர் பூரா போய் ஜாதி ஜாதின்னு ஒவ்வொரு ஜாதிக்காரனை பேசுறது. இன்னைக்கு அந்த கட்சியில இருக்கவங்க பூரா இது சரியில்லை, அவனுடைய சுயநலத்துக்காக தான் வந்து Seeman அண்ணன் செயல்படுறாருன்னு இன்னைக்கு கட்சியில இருந்து மாற்றுக் கட்சிக்கு பூரா பேரும் போயிட்டு இருக்காங்க. இது பத்தாது அப்படின்ட்டு இந்த இலங்கை பிரச்சனை, ஈழத்தமிழர்கள் பிரச்சனையில இருந்து சந்தோஷ்ங்கிற ஒளிப்பதிவாளர் வந்து ஒரு 6-7 மாசம் அவங்க கூட பயணிச்சாகும். அவரே இப்ப கூட்டு வந்து இன்டர்வியூ எடுத்தா அவர் வந்து என்ன சொல்றாரு, இவன் முன்னாடி வந்தப்பெல்லாம் இவனுடைய பேச்சுக்கள் வந்து ரொம்ப நல்லபடியா தான் இருந்துச்சு, ஷூட்டிங் ஸ்பாட் வந்து கன் எடுத்து போஸ்ட் கொடுத்து அதை போட்டோ எடுத்துக்கிறது, ஈழத்தமிழர்கள் வந்து என்னைய வந்து ஒரு அவதார பிறப்பா வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னு Seeman அண்ணன் வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து எமோஷனல் கலந்த ஒரு பாலிடிக்ஸை Seeman அண்ணன் உள்ள விதைச்சு விட்டு இந்த சந்தோஷம் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுடைய பெரிய பெரிய விஷயங்கள் பேசும்போது இவர் வந்து அவர் சார்ந்த ஆட்களை வச்சுக்கிறாரு, இந்த விஜயலட்சுமி மாதிரி ஆட்கள் கூட இருக்கும்போது பரவாயில்ல பேசுங்கன்னு சொல்லும் போது இவன் வந்து ஒரு சல்லி பேடா, இவன் கூட சேர வேணாம் அப்படின்னு புலிகள் வந்து அன்னையிலிருந்து சீமானுடைய தொடர்பை துண்டிச்சதாகவும்.
மாடியில் அண்ணன் இருக்காரு அப்படின்னாங்க. சரி, மேலே போகும்போது ஒரு சினிமாவுடைய நடிகை இன்னைக்கு பிரபலமாக பேசக்கூடிய விஜயலட்சுமி அங்கே தான் இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி சேரா அவங்கள்ட்ட பேசணுன்றாரும்போது பரவாயில்ல தம்பி கனெக்ட் பண்ணு அப்படின்றாரு. நான் சொன்னேன் இல்லை அவங்க இருக்காங்க, அவங்க போனதுக்கப்புறம் பேசணும். இல்லை இல்லை அது நம்ம பிள்ளை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு அந்த இடத்துல அவங்க முன்னாடியே தான் ஸ்கைப்பில் அவர் பேசுகிறாரு.
எனக்கு அது வந்து அவ்வளோ அருவருப்பாக இருந்தது. அது அங்கே ஒருத்தன் சண்டை முனையிலேருந்து பேசிட்டு இருக்கான், நீங்கள் இங்கே வந்து இப்படி பேசிட்டு இருக்கீங்களேன்றது. நான் இமீடியட்டாக வெளியில் வந்து சேராட்ட சொன்னேன், சேரா தான் நடக்குது அப்படின்னோடனே அவர் அவ்வளோ ஒரு ஒரு அபியூசிவ் வேர்ட்ஸ், கெட்ட வார்த்தைன்னு சொல்லுவோம்ல, அவங்க மொழியில சொல்லணும்னா தூசண பேச்சுன்னு, அப்படி ஒரு சொல் வார்த்தைகளை சொல்லிட்டு இனி அவனுக்கு நான் பேச மாட்டேன் அப்படின்னு வச்சுட்டார். அதுதான் சேரலாதன் சீமானோட கடைசியா பேசினது. அப்ப பேசும்போது அங்க விஜயலட்சுமியும் இருந்தாங்க.
இவர் வந்து இந்த போட்டோக்களை பயன்படுத்தி இங்க தமிழ்நாட்டில் இருக்க எல்லாத்துக்கும் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா vijayalakshmi அம்மா வந்து ஒரு வீடியோ போட்டு விட்டுருந்தாங்க.
இன்னைக்கு எனக்கு நேற்று நைட்டு சந்தோஷ் அவர்கள் சொன்னாருன்னு சொன்னப்போ கூட எனக்கு ரொம்ப அசிங்கமா தான் இருந்துச்சு கண்டிப்பா. ஆனா என்னோட கடமை, ஏன்னா இப்ப நான் அது கிளாரிபிகேஷன் கொடுக்கல அப்படின்னா நான் ஏதோ ஓடி போன மாதிரி இருக்கும். அதனால ஆமா நான் இருந்தேன். அவர் சொன்ன காலகட்டம் எஸ் எல்லாம் நான் கூட இருந்திருக்கேன். தலைவர் இறந்த போது நான் சொல்றேன் இல்லையா, அப்ப உடனே என்னை வர வச்சு ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கேன், நான் செத்து போயிடுவேன், இதான் கடைசியே, நான் அவன் கூட குடும்பம் நடத்திட்டு நான் செத்து போயிடுறேன். அவர் போட்ட கூத்தெல்லாம் கேளுங்க.
இவர் வந்து ரொம்ப மூட் டிப்ரெஷனாக இருந்தால் நான் தேவைப்படுவேன் அந்த இடத்துக்கு, நீ ரொம்ப எங்கள் அண்ணனுக்கு ஏதோ ஆக போகுது, இப்படிலாம் ஆக போகுது, எங்கள் அண்ணனுக்குலாம் நான் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி, ஆனால் நீ இந்த இடத்துக்கு வந்தால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நம்ம வந்து டிப்ரெஷனை வந்து குறைச்சிக்கணும் அப்படின்னு இவன் வந்து ஒரு கொடூரமான டார்ச்சர் அப்படிங்கிற மாதிரி தம்ப்நெயில்லாம் போட்டு அந்த அம்மா அது மாதிரி சொல்லுது.
அவருக்கு ஏதாவது ஒரு டிப்ரெஷன் ஆயிடுச்சு, இப்ப அவர் தலைவர் இறந்து போயிட்டாரு இல்லையா, தலைவர் இறந்து போயிட்டாருன்னா அவருக்கு வந்து அந்த அந்த விஷயத்துல இருக்க மாட்டாரு. உடனே நீ வாயேன், எனக்கு வந்து எனக்கு நீ உன்னைய பார்க்கணும் உன்னைய பார்க்கணும்னு அந்த மாதிரி பண்ணுவாரு. அது அது அந்த கேரக்டர் அந்த மாதிரி ஒரு சைக்கோ.
இவன் வந்து ஏன்டா நான் என்ன இருக்கும் போதே வச்சு பேசினா அவனுடைய ரகசியங்கள்லாம் எனக்கு தெரியற மாதிரி பேசணுங்கிறதுக்காண்டி சீன் போட்டானா என்ன இலவுனே தெரியல. ஆனா அந்த கால்கள் பேசும்போது நான் கூட தான் இருந்தேன். இவன் வந்து தமிழ்நாட்டை ஏமாத்தணும்னு அன்னைக்கே இறங்கிட்டான். எல்லாத்தையும் நைட் ஆனா தண்ணியை போட்டு கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுவான். பிரபாகரனே வந்து கெட்ட வார்த்தை தான் திட்டுவான். பிரபாகர் தம்பி மேனன பிரபாகரனே இவன் வந்து கெட்ட வார்த்தை தான் திட்டுவான்.
அந்த கெட்ட வார்த்தையில திட்டுறது எவன் இருந்தாலும், இப்ப நான் சொல்றல, நாங்க ரெண்டு பேரும் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஸ்கைப்ல இவங்க கூப்பிடுவாங்க, டக்குன்னு வாங்க Seeman வரணும் அப்படின்னு கூப்பிடுவாங்க. உடனே இவர் வந்து இந்த குண்ட மகனால எனக்கு ஒரு தலைவலியா இருக்கு இவனால அப்படின்னு சொல்லிட்டு போவார்.
இந்த குண்டமகன் சொன்னது உண்மையா? ஏன்னா இப்ப பொட்டமானே மயிர்னு சொன்ன விஷயம் உண்மைன்னு சொல்லி சந்தோஷ் சொல்றாரு. அதே மாதிரிதான் குண்டமகன் இந்த பொட்டமன் மயிர்னு சொன்னா அப்ப உண்மைன்னு எடுத்துக்கிறதா என்ன?
ஆமா.
தலைவர் பிரபாகரன் அவர்களே வந்து அவரோட உருவத்தை கேலி பண்ணும் விதமா குண்ட மகன் குண்ட மகன் அப்படின்னு தான் என்கிட்ட கேவலமா பேசுவார்.
இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா அதே Seeman தான் பிரபாகரனை வைத்து திரும்ப அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த தமிழ்நாட்டுல நீ வந்து அரசியல் செய்து மக்களை ஏமாத்த பிரபாகரனோ பெரியாரோ இதெல்லாம் உனக்கு தேவைப்படுதுன்னா அப்ப என்ன பண்ணணும்? ஒரே கொள்கை நேர்கோட்டில் போயிருந்திருக்கணும். நைட் ஆனா தண்ணியை போட்டு எல்லா பேரும் வாங்குற, பகலானா எல்லா பேரும் பெரிய தலைவருங்கிற, பழைய மீட்டிங்ல எடுத்து பார்த்தா எல்லாத்தையும் புகழ்ந்திருக்க, இது என்ன கதைன்னே தெரியல. இவர் வந்து இலங்கையுடைய அரசுக்கு வந்து உளவு பார்த்திருக்கேன், இவன் வந்து ஒரு உளவாளி அப்படிங்கிற ஒரு பெரிய பேச்சு வந்து சோசியல் மீடியாஸ்ல போயிட்டு இருக்கு. இவன் வந்து ஒரு அயோக்கிய பையன் அப்படின்னு மக்கள் மத்தியில இன்னைக்கு ப்ரூஃப் ஆயிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இப்ப என்னங்கிறான், நான் வந்து பெரியார் பேசினா நீங்க எதுக்குடா ஈழத்தமிழ் எடுத்து என்ன டைவர்ட் பண்றீங்க, நான் பெரியாரை திட்டு வேண்டாம், நான் திட்டினாதான்டா ஒருத்தனை திட்டினாண்டா இன்னொருத்தன் வளர முடியும் அப்படிங்கிற ஒரு முரட்டு முட்டா வேலையில வந்து அண்ணா வந்து பாத்துக்கிட்டு இருக்காரு Seeman அண்ணா. Seeman அண்ணா, நீங்க தமிழ்நாட்டை ஏமாத்துனது போதும், தமிழ்நாட்டு மக்களுக்கு கொஞ்சோண்டு முழிச்சுக்கிட்டாங்க, தண்ணியை தெளிச்சு விட்டு காதுல வரைக்கும் தண்ணி ஊத்தியாச்சு, நீ பண்ண வேலைகள் அப்படி இருக்கு, நீங்க சாட்டை மாதிரியும் இடுமாம ஆட்கள் மாதிரி வச்சு மைலேஜ் ஏத்துங்க. இந்த எலெக்ஷன்ல அண்ணனுக்கு என்னென்ன கிழியுது அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். இது பார்த்தா பாஜக சார்ந்த ஆட்கள் பூரா ஒரே காமெடிகளை வந்து புகுத்திக்கிட்டு இருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா lmurugan முன்னிலையில் வந்து கட்சியுடைய இது தலைவர் யார், மாவட்ட தலைவர் யாருங்கிற கூட்டத்தில் வந்து அடிச்சுக்கிறானுங்க. அதுல என்ன சொல்றானுங்க அந்த டயலாக் பார்த்தீங்கன்னா அப்படின்னா, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு தொகை இருக்கு, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு தொகை இருக்குடா அப்படின்னு சொன்ன மாதிரியும், காசு கொடுத்தாதான் இங்க போஸ்டிங்க, நீங்க நல்லவங்க நினைச்சு வந்தா
அவர் என்ன சொன்னார்னா, எல்லாத்துக்கும் ஒரு விலை உண்டுன்னாரு. எல்லாருக்கும் ஒரு விலை உண்டுனாரு. அவர் சொன்னது சரியா போச்சு. பட்டியல பேர் வராத ஒரு நபர் அறிவிச்சிருக்கீங்க. அவர் எல்லாத்துக்கும் ஒரு விலை உண்டுனாரு. இந்த விலை சரியா போச்சு.
நீங்க தான் இருக்கிறதுலே பெரிய பிராடு கூட்டமா இருப்பீங்க போனா, அவங்க கட்சி நிர்வாகிகளே வந்து lmurugan முன்னிலையில வந்து சண்டை போட்டு தகராறு பண்ணி, டேய் நான் சொல்றதுதான் தலைவர். இப்ப பாஜக என்ன ஒரு நிலவரம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு முக்கியமான ஆள் சொல்ற ஆள் மட்டும் தான் மாவட்ட தலைவராக இருக்க முடியும். எலெக்ஷன்லாம் வந்து ஒரு கட்டமைப்பு, ஒரு பிம்பம், இதை வந்து எலெக்ஷன் வைக்கிறேங்கிற பேர் வழின்னு இருக்கிற பூரா அவனுக்கு பிடிச்ச ஆளுகளை மட்டும் தான் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு போகும்போது அண்ணாமலைக்கும் வானதி சீனிவாசனுக்கு இருக்கிற நடுவில் நடக்கிற பிரச்சனை, அதை மைக்க வச்சு கேட்கறாங்க, ஏன் உங்க பேர் அவங்க வந்து நாமினேட் பண்ணல அப்படின்னா, இது நம்ம வந்து ஒரே நேர்கோடான சிந்தனையில இருக்கணும், நம்ம வந்து வேற்று பாதையில போகக்கூடாது, போனோம்னா நம்மளை வந்து காரி துப்புவாங்க அப்படின்ட்டு பிரஸ் மீட்டுகள் அண்ணாமலை கதறினதும்,
வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து உங்களுடைய பெயரை விட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது தொடர்பாக பல்வேறு கட்சிகளும் பல்வேறு கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. நீங்க மாநில தலைவரா இருக்கீங்க. அதை
இதெல்லாம் எல்லாம் நம்முடைய குடும்பம், எல்லாம் நம்முடைய சகோதர சகோதரிகள், எல்லாம் நம்முடைய தலைவர்கள் தான். அதனால் ட்வீட்டில் எப்படி போட்டாங்க, பேர் அப்படி சொன்னாங்க, பேச்சு அப்படி சொன்னாங்க, அதெல்லாம் யாரும் பொருட்படுத்த போவதில்லை. அது அக்கா வானதி சீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும், அது அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் ஹெச்ராஜா அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் புன்னார் அவர்களாக இருக்கட்டும், தமிழிசை அக்காவாக இருக்கட்டும், எங்களுடைய ஒரே நோக்கம்.
அது பத்தாதுன்னு நியூஸ் பேப்பர் எடுத்து போட்டு விட்றாங்க, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வாய்ஸ் இல்லையா அப்படின்னு.
காக்கா பிரியாணி துண்ணா பின்ன காக்கா குரல் வரமா, உன்னி கிருஷ்ணன் குரலா வரும்.
என்ன அப்படின்னா, அந்த சென்னையுடைய தொகுதியில், சென்னையுடைய வடக்கு தெற்கு தொகுதியில் வந்து தமிழிசைக்கு மரியாதை இல்லை, தமிழிசை சொல்ற ஆட்களை வந்து நிறுத்தது கிடையாது, தமிழிசைக்கு மரியாதை போய்கிட்டு இருக்கு, அந்த ஸ்டார் தொகுதிக்கு வந்து தமிழிசை சொன்ன வேட்பாளர் நிறுத்த முடியல, வேற ஒருத்தவங்க சூர்யாங்கிற சொன்ன வேட்பாளர் நிறுத்திட்டாங்க அப்படின்னு பாஜகக்குள்ள இருக்கிற பெரிய பெரிய கூதல்கள், பெரிய காமெடிகள் இன்னைக்கு வந்து கேவலமா போய்கிட்டு இருக்கு. டேய், நீங்க எப்படி நாட்டை காப்பாற்ற போறீங்க? உங்க கட்சிக்குள்ளேயே நீங்க சொல்றத ஒருத்தர் கேட்க மாட்டேன், ஒரு தலைவர்னு ஒருத்தர் இருந்தா அவன் சொல்றதை அடுத்தவன் கேட்கணும், இல்லையா இவன் சொல்றதை தலைவர் கேட்கணும். தலைவரும் சரியில்லை, ரோட்ல நின்றுக்கிட்டு சரி பார்ப்போம் இவங்க என்ன காமெடி பண்றாங்க பார்ப்போம். இதுல வந்து இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு, பாஜக ஆட்சிக்கு வந்தால் 3 வருஷத்துல மதுவில கொண்டு வருவேன், கோயிலை பூரா வந்து அறநிலைய கண்ட்ரோல்ல இருந்து எடுத்து நாங்க வந்து சென்ட்ரலுக்கு மாத்திக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் ஒரே காமெடி. சென்ட்ரலுக்கு மாத்திக்கிட்டா இருக்கிற ஏற்கனவே ஜிஎஸ்டி வசூல் செய்யறது பத்தாம கோயில் காசையும் நாங்க வந்து தமிழகத்துக்கு தராம நாங்க போய் சடுக்கு எடுத்துக்குவோம் அப்படின்னு அண்ணாமலையுடைய கூதல்கள். பாஜக எப்படி காமெடிலாம் நடந்துகிட்டு இருக்க. நார்த் சைடு பார்த்தா போய் எக்ஸ் எம்எல்ஏ போய் புது எம்எல்ஏ வீட்டில், சுயேட்சை எம்எல்ஏ வீட்டில் போய் துப்பாக்கியை வச்சு பிஸ்டலை வச்சு சுட்டுக்கிட்டு இருக்கேன், டிஷ்யூம் அப்படின்ட்டு சுட்டுக்கிட்டு இருக்கேன்.
பயப்படாதப்பா, இதுக்குள்ள ஒரு புது எக்யூப்மெண்ட் போட்டுக்கிறேன். இதை வச்சு சுட்டா சத்தமே கேட்காது. பாத்தியாப்பா, இந்த மாதிரி இன்னும் நிறைய எக்யூப்மெண்ட்லாம் இருக்குப்பா.
என்னடா துப்பாக்கிலாம் வச்சு சுட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வெளியே வரல. தமிழ்நாட்டுக்காரங்க இதெல்லாம் எடுத்து விட்டு போடணும். ஏன்டா உங்க கட்சிக்கார லட்சணம் எப்படி இருக்கு, ரோட்ல போய் வன்முறை பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ கட்சிக்கார ஆட்கள் போய் சண்டை ஓட்டாங்கன்னா கூட ஏதோ நியாயம் இருக்கு என் தலைவருக்கு. இது அவன் தலைவனே போய் துப்பாக்கி வச்சு அவன் வீட்டுல சுட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு கேவலமான அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை மாதிரி ஆட்கள்லாம் இதுக்கெல்லாம் வந்து என் கட்சிக்காரன் செஞ்சது தப்பு தான், இனிமேல் துப்பாக்கிலாம் சுட மாட்டாரு, நாட்டு வெடிகுண்டுகள் மட்டும் போடுவாருன்ட்டு அண்ணாமலை ஆட்கள்லாம் வந்து ட்விட் போடலாம். என்னடா பாஜக இவ்வளவு கேவலம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது பத்தாதுன்னு திருமேனி சங்கமத்துல போய் பல பேர் இறந்து போயிருக்காங்க. பூரா மக்களை ஒரு வழி ஆக்கி விட்டுருவீங்கடா நீங்க அப்படின்ட்டு இது ஒரு பக்கத்து போய்க்கிருந்தா நம்ம விஜய் என்ன என்னங்கிறாரு. இன்னைக்கு ரெண்டாவது கட்ட மாவட்ட செயலாளருக்கு வந்திருக்காரு. கேட்டா அண்ணே வந்து ஜனநாயகனுடைய கெட்டப்ல வந்திருக்காரு.
எங்க பறக்க ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
என்னடா ஸ்விஃப்ட் கார்ல சம்மந்தமே உள்ள பார்த்தா வெளியே வந்த அண்ணன் ஜனநாயகனுடைய கெட்டப்ல தான் இந்த அண்ணன் வராரு. எங்க அண்ணன் ஒரு ஜனநாயகன்றான்ட்டு அங்க இருக்க ஒரு 60 பேர்கள் சேர்ந்துக்கிட்டு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க விஜய் ரசிகர் ஆட்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாய்ஸ் ஆஃப் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நானும் மதுரைக்காரன் தான்டா.